ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பிறந்த நாள் இன்றைக்கி. ஸோ அதனால் வந்து காலையில் கோவிலுக்கு வரலாம் அப்படின்ட்டு கோயிலுக்கு வந்திருக்கோம். என்றைக்கு பிறந்த நாள்னா டிசம்பர் 31. நான் சொல்லிட்டே இருப்பேன், கடைசி மாதம், கடைசி வருஷம், கடைசி நாள் அது என் பிறந்த நாள் அப்படின்னு. என் பிறந்த நாள் நிறைய பேத்துக்கு தெரியும், ஏன்னா கடைசியாக வரனால என் பிறந்த நாள் நிறைய பேத்துக்கு தெரியும். ஸோ அதனால் சரி, எப்பொழுதுமே உள்ளூர் கோயிலுக்கு தான் போவோம். இந்த தடவை வந்துட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகலாம். சரி, சாதனாக்கு டேட் நெருங்கிருச்சு, அப்படியே நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்த மாதிரி இருக்கும், எனக்கும் பிறந்த நாளைக்கு போன மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு நானும் கதிர் அம்மா நாங்கள் 3 பேர் மட்டும் எங்கள் ஊருக்கு எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம். எங்கன்னா கீழமங்கலம், கரெக்டாமா?
கீரமங்கலம்.
கீரமங்கலம் அங்கே கோயிலுக்கு வந்திருக்கோம். அதனால் இப்போ நாங்கள் 3 பேரும் சாமி கும்பிட்டுட்டு போக போகிறோம். இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு பிறந்த நாள் ட்ரெஸ். இதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். நாங்கள் போய் தான் சமைக்கணும், ஏன்னா சாதம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
சிஎன்டி மாமா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்.
அதனால் வந்துட்டு அப்படியே காலையில் மட்டும் டிஃபனை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இந்த ஃபஸ்ட்டு ட்ரெஸ் வந்து சிஎன்டி மாமா வாங்கி கொடுத்த ட்ரெஸ். வந்து குதிரை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க பாருங்க, செம்மையாக இருக்குது குதிரை. இன்னும் பெயிண்டிங் வேலை மட்டும் நடக்கலை போல். அங்கே வந்து முருகன், இங்கே விநாயகர் கோயில், அங்கே வந்து முருகன் செட் பண்ணுறாங்க. ஆள் இல்லை கோவிலில், அதனால் நாங்களே அப்படியே சாமி கும்பிட்டுட்டு போக போகிறோம். எப்பொழுதும் இங்கே கோவிலுக்குன்னு நாங்கள் குலதெய்வ கோயிலுக்குன்னு வந்தால் ஃபேமிலியோட கும்பலாக தான் வருவோம். இன்றைக்கி தான் நாங்கள் 3 பேர் வந்திருக்கோம். லாஸ்ட்டாக அம்மா வந்து வளகாப்புக்கு வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்தாங்க. இப்போ நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம். சூடம் அருகம்பில்லு வெளியிலே அப்படியே நாங்கள் சாமி கும்பிடுறோம். சப்த கன்னிமார்கள் ஏம்மா 7 பேர் தானம்மா?
இளையாயி அம்மா, சப்தகன்னியர்கள்.
இளையாயம்மா,
இதில் வந்து அஞ்சாவதா இருக்கிறவங்க வாராகி அம்மா.
வாராகி, வாராகி அம்மன். இங்கே வந்து சமைச்சி உட்காந்து நிறைய வீடியோ எடுத்துருக்கீங்க, எல்லாம் அழகாக எல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம்.
இந்த சைட்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கருதே வந்துடுச்சு. அந்த சைட்லாம் இன்னும் வரல. இங்க நெல் இன்னும் பச்சையாக இருக்குது, இன்னும் காயணும். இப்போ சரியாக வெள்ளாமை இல்லாதனால அரிசி ரேட்லாம் ரொம்ப கூட, கிட்டத்தட்ட 2000 ஒரு மூட்டைக்கு வரப்போகுது. எங்கள் ஊரில் வந்து அரிசி மூட்டை வந்து 1450 ரூபா. உங்கள் ஊரில் அரிசி ரேட்டு எவ்வளோ அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். ஏன்னா இந்த வருஷம் அங்கே வெள்ளாமை இல்லாதனால பழைய அரிசின்றனால ரேட்டு கூட. ஸ்டார்டிங்கில் 2 மாதத்துக்கு முன்னாடி 1250 ரூபா விற்றுச்சு. அதுக்கப்புறம் அடுத்த மாதம் வாங்கும்போது 1400 ரூபா. இந்த சைட்லாம் இன்னும் வந்துட்டு நெல் வரல, ஒரு நண்டு கூட இல்லை. அம்மா சொல்லுவாங்களே, மருந்துக்கு கூட ஒரு நண்டு இல்லை. அம்மாவுக்கு வந்து சரி சாதனாக்கு ஒரு நண்டாவது பிடிச்சிட்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு பார்க்குறாங்க. ஆனால் வயலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நண்டு கூட இல்லை.
இதை காட்டுங்கம்மா.
தொட்டாச்சி டிங்கி நிறையா இருக்குது.
தொட்டாசினி தொட்டோன்னே வரும்.
அம்மா இப்படி தொடாதுமா, அப்படியே கட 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 கடன்னு தொடுமா.
சரி, இங்கே தொட்டு பாரு. நீ உன் கையால தொட்டு பாரு.
இந்த இருங்க,
பிறந்த நாள் ஆஃபர்.
தொடுறதுக்கு கூட வாடா. அங்கே இருங்க,
இங்கே இருக்கு பாரு, நிறையா இருக்கு. வா சூப்பர்.
இந்த இருங்க,
அங்கே போய் இருக்கா?
ஆனால் முள்ளு
இருங்க, அப்படியே சுருங்கிடுச்சு.
தொட்டாசினி ஆஃபர் நிறையா கொடுக்குறான். கலர் இங்கே அப்படியே காஞ்ச பூ மாதிரி எப்படி போயிடுச்சு.
பூ வயல் கலர் பூ பாருங்க, பூ அழகா இருக்கு. அம்மா வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் குத்துதிங்க பாருங்க.
எவ்வளோ அழகா இருக்கு பாரு. தொட்டாசினிக்கு வீட்டில் வைக்கலாம், ரொம்ப நல்லது.
கத்திரிக்காய் செடி நினச்சது ஃபுல்லாகவே வந்துட்டு தொட்டாச்சி நீங்க செடி தான். ஆனால் முள் இப்போ
காலை முள்ளு குத்துது.
முள் குத்துது நிறையா. அப்புறம் இப்போ ஐயோ அழகா இருக்கு, எவ்வளோ தூரத்துக்கு இருக்கு. இதுதான் தண்ணி போகுது,
இதுக்கு மேலே காலை வச்சு பாரு.
குத்துதுடா
தூக்கி விடுது. இதில் காலை வைங்க, ஒரு காலை
இருக்கும்.
தூக்கி விடுது.
ஈரமாக இருக்காமா?
இது மேலே.
பச்சையாக இருந்தாலே அது வந்து ஒரு அழகு தான். பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் ஃபுல்லாக பச்சை பச்சையாக இருக்குது.
மாங்காய் இல்லை,
மாங்காய் மரம் கிட்டக்கா இருக்குது.
மாங்காய் இல்லை.
இது போன டைம் வந்து இப்போ விளாம்பழம் வந்துச்சு, நிறைய விளாம்பழம் எடுத்துகிட்டு போயிருந்தோம்.
அது இந்த ஆயுத பூஜை டயத்துல தான் நிறையா வரும்.
அங்கே உள்ள சாமி தான் இங்கே ஒரு சாமி இருக்குது. நாகம்மாவுக்கு வந்து அம்மா வந்து முட்டையும் பாலும் தனியாக வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அங்கே போயிட்டு வந்துடலாமா?
அங்கே போயிட்டு வந்தான். பிடிச்சிச்சு.
கால் பார்த்துக்கோ.
இங்கே வந்து எங்கள் அண்ணிங்க எங்கள் ஃபேமிலி எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஏன்னா இப்போ கொஞ்ச நாள் குலதெய்வ கோவில்னு சொல்லிட்டாலே கிட்டத்தட்ட 10 பேர்த்துக்கு மேலே எங்கள் ஃபேமிலி எல்லாருமே வருவோம். எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டு போவோம்.
10 குடும்பம், 10 குடும்பத்துல இருந்து வரோம்.
10 குடும்பம் வர எல்லாருமே வந்துட்டு போவோம். ஆனால் இன்றைக்கி நாங்கள் 3 பேர் மட்டும் வந்திருக்கோமா. வந்தோடனே எங்கள் அண்ணிங்க ஞாபகம்லாம் வந்துருச்சு. நாங்கள் எல்லாம் குட்டீஸ் எல்லாம் ஜே ஜே ஜேன்னு கிட்டத்தட்ட இங்கே வரும்போதே 10-15 பேர்த்துக்கு மேலே வருவோம். இன்றைக்கி நாங்கள் 3 பேர் வந்திருக்கோம். அதனால் எங்கள் அண்ணிங்கெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதனால் சாமி கும்பிட்டுட்டு இங்கே ஒரு சூடத்தை கொளுத்திட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
மணி எத்தனை? 1 மணிக்கு கிளம்புனாக்கா.
எல்லா வருஷமுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உள்ளூர் கோவில் தான் போவோம். எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து என் பிறந்த நாள் அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
போதும், ஊற்று போதும்.
நீ கொஞ்சம் ஊத்து, கொஞ்சம் ஊத்திட்டு அங்க பால் அங்க வைக்கணும்.
நீ கொஞ்சம் ஊற்று, நான் கொஞ்சம்.
எங்கே இதில் தானே?
அப்படியே அந்த சாமி மேலே கொஞ்சம் ஊற்று.
இதுலையா?
அங்கே கொஞ்சம் அந்த பாத்திரம் இருக்கு பாரு, அங்கே கொஞ்சம் ஊற்றிட்டு வா.
குங்குமம் நெருப்புட்டி.
ம்.
முட்டை வச்சுட்டியாம்மா?
இல்லைம்மா வச்சிருமா.
நீ போய் முட்டை வச்சு போய் வை, நீ உன் கையால் வை.
இல்லை வைமா. எங்கம்மா பக்கத்தில் வச்சுட்டுமா?
ம்.
எங்கள் அம்மா வந்து சாணா குழந்தை பிறக்கிற பலத்த வேண்டுதல் எல்லா கோவில்லையும். அம்மாவுக்கு வந்து தாயும் சேயும் நல்லபடியாக வந்துடணும். நீங்களும் எல்லோரும் கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. உங்களுக்காக நாங்களும் எல்லோரும் கண்டிப்பாக வேண்டிக்கிறோம். எங்களுக்கு வந்து மோட்டரில் தண்ணி வந்துச்சு. தண்ணி குடிச்சிட்டு நாங்கள் போய் கிளம்புறோம். வந்தாச்சு. 3 பேர் அப்படியே பேசிக்கிட்டே வந்தோம். அதனால் எவ்வளோ வந்ததே தெரியல. அதுக்கப்புறம் ஆட்டுக்கு வந்து அந்த சாக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். கையிலே நாங்கள் 3 பேருமே வந்துட்டு பில்லை பிடுங்கி எடுத்துட்டோம். ஏன்னா ஆட்டுக்கு வந்து
ஆமாம், ஆடு வந்து சும்மாவே கட்டியே இருக்கா. அங்கே நம்ம சைட்லலாம் வயம் இல்லாதனால பில்லே கிடையாது. அதனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நாங்கள் அருவா மறந்துட்டோம். இல்லைன்னா அருவா ஒரு சாக்கு எடுத்து இருந்தால் கூட சூப்பராக கொண்டு போயிருக்கலாம். இன்னைக்கு எப்படியோ போனோடனே வாயை பார்க்கும், நம்ம கையை பார்க்கும் ஆடு. அதனால் அதுக்கு போட்டுடலான்னு.
அதனால் இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். கரெக்டாக நாங்கள் கிளம்பணும், ரயில் வருதுன்னு சொல்லிட்டு நிற்க சொல்லிட்டாங்க. அதனால வந்து இங்கே நின்று அதிர்து சத்தம்.
எல்லாமே இரும்புமா? இரும்புடா, வெயிட்டு வைக்கிறதுல.
எப்படி ஏற்றிருப்பாங்க?
இதுக்குன்னு ஏதாச்சும் இருக்கு. பாலம் கட்ட போகிற கம்பி மாதிரி இருக்கு.
நான் நினைக்கிறதெல்லாம் தண்டவாளம்.
பின்னாடி நின்றுட்டு வராங்க பாரு. அவ்வளோதான். அப்பா ஓப்பன் பண்ணிடுவாங்க, கிளம்பிடுவோம். நாங்களும் ஒரு அரை மணி நேரம் ஆக போகுது தான் நின்று போயிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வரும்போதே வந்துட்டு அம்மா வந்து சிக்கன் பிரியாணி செய்யலாம் அப்படின்றதுக்காக சிக்கன் வாங்கிட்டு வந்தோம். ஆனந்தம்மா வந்து நாங்கள் வந்து டயர்டாக இருக்கனால ஆனந்தம்மா வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா எல்லாமே வந்துட்டு எல்லாமே ரெடியாக கட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அம்மா வந்து பிரியாணி செய்ய போகிறாங்க. எப்படி பிரியாணி செய்ய அம்மா செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அம்மா வந்து பிரியாணி செய்ய ரெடி பண்ணிட்டாங்க, எல்லாம் போட்டாச்சு. லாஸ்ட்டாக வந்து வனிதா சித்தி இருக்கும் பொழுது போன வருஷம் சாதனாவோட பிறந்த நாளைக்கு இந்த பாத்திரம் யூஸ் பண்ணோம். அடுத்து இந்த வருஷம் என் பிறந்த நாளைக்கு தான் யூஸ் பண்ணுறோம். இப்போது வெங்காயம்லாம் வந்து மாமா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க.
இப்போ காயிட்டு காயிட்டு.
அப்புறம் இந்த மேட் வந்து இப்போ வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மேட்டு புது மேட்டு, இந்த மேட் ஒன்று, அப்புறம் இந்த மேட்டு, அப்புறம் இந்த மேட்டு.
இப்படி காலில் இறங்கி இப்படி வந்துக்க வேண்டியதான், அவ்வளோதான்.
நல்லா இருக்கு இங்கிட்டு. அப்புறம் இந்த சைடு எனக்கு அப்பையிலேருந்து இப்படி லென்த்தாக போகணுன்னு ஆசை, அது வந்து இப்போ தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஓ சூப்பர்மா. மோட்ரு ஓடுறதுனால சத்தமாக இருக்கு. டக்குன்னு போடுமா, தெளிக்குது. தெளிக்குது.
வெங்காயம்.
அம்மா வந்து பிரியாணி ரெடி பண்ணிட்டாங்க, சிக்கன் பிரியாணி. நைட்டுக்கு தான் எல்லாரும் சாப்பிட்லான்னு தம்பிங்க எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கேன். அதனால் நைட்டு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம் எல்லாரும். பிரியாணி ரெடி. அதுக்கப்புறம் கிச்சனையும் ஃபுல்லாக எல்லாம் நீட்டாக வந்து தொடச்சாச்சு. பாத்திரமும் பார்த்திங்கன்னா எல்லாம் விளக்கி போட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து கிளம்பியிருக்கேன். எங்கே கிளம்பியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி வீட்டுக்கு போகிறோம். எப்போதுமே வந்து எங்கள் அண்ணிங்க ரெண்டு பேருமே வந்து என் பிறந்த நாளைக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அண்ணிக்கு வந்து இன்னைக்கு டியூட்டி, அதனால் வந்து அண்ணி வர முடியலன்னு சொன்னாங்க. சரி, அதனால நான் உங்களுக்கு தெரியாம சரி நான் போய் கேக் வாங்கி கொடுத்துட்டு வரலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து கிளம்பியிருக்கேன். இந்த சுடிதார் பார்த்தீங்கன்னா இந்த சுடிதார் வந்து வனிதா சித்தி வாங்கி கொடுத்தாங்க என் பிறந்த நாளைக்கு. இந்த சுடிதார் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இதுக்கு வந்து பேண்ட் ஷால் வேற, நான் காலையில போட்டதே திருப்பி பேண்ட் ஷாலை போட்டுக்கிட்டேன். இப்போ நானும் கதிரும் மட்டும் போகிறோம். போயிட்டு அப்படியே எங்கள் உள்ளூர் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே போய் எங்கள் அண்ணி வீட்டுக்கு போயிட்டு இருப்பேன். நான் வந்து எங்கள் அண்ணி வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக போகலான்ட்டு நான் கிளம்புனேன். சரி எதுக்கும் வந்துட்டு எங்கள் சின்ன அண்ணி கிட்ட சொன்னேன், இது மாதிரி நான் வீட்டுக்கு போகிறேன் அண்ணி, நீங்கள் வந்து யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். கிளம்புனா எங்கள் அண்ணி ஃபோன் பண்ணி, அம்மா நாங்கள் எல்லாம் ஸ்ரீரங்கம் கோயிலில் இருக்கோம், ஏன்னா சொர்க்கவாசல் திறந்துருக்கு, அதனால் நாங்கள் ஸ்ரீரங்கம் இருக்கோம், நாங்கள் இங்கே வரோம்மா, நீ வராதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எப்போதும் கோயிலுக்கு போகிறேன், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் எங்கள் ஊர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு இப்போ வந்தாச்சு. அடுத்து எங்கள் அண்ணிங்க இப்போ வருவாங்க, அண்ணிங்களுக்காக நான் வந்து வெயிட்டிங். இப்போ பிரியாணி ஓப்பன் பண்ணிக்கலாம்.
அம்மா வந்து வெள்ளையாக தான் செய்வாங்க. அம்மா வந்து ரொம்ப மசாலாலாம் எப்போதுமே போட மாட்டாங்க.
ஆமா, நான் வந்து பட்டைக்கிராம்பு மட்டும் லைட்டா அரைச்சி போடுவேன். அதோட சரி, சும்மா நிறைய மசாலாலாம் போட்டால் எனக்கு பிடிக்காது. நான் அப்பயே பிடிச்சே இப்படி தான் செய்வேன். அதுதான் இந்த கலர்ல வரும். எனக்கு ரொம்ப இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க.
ம், நீ செஞ்சதை நான் எடுக்கவே இல்லையம்மா வீடியோ. செஞ்சு பாருங்க.
எடுத்துட்டா?
ஆ, எடுத்து கீழே போட்டுருங்க.
இல்ல எப்படி இருந்தாலும் அவங்க பாக்குவாங்களா, அதனால நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்கன்னு தான் சொல்றேன் நான்.
மசாலா இல்லாம செஞ்சு பாருங்கிறது வேற ஒண்ணும் கிடையாது.
எந்த மசாலாவும் இல்லாம செஞ்சு பாருங்க, அதுதான் உங்களுக்கு பெட்டரா இருக்கும்.
சிக்கன் பிரியாணி,
ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட்
வெங்காய பச்சடி. ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு, சாம்பார், ஈரல் இதெல்லாம் நேற்று சமைச்சோம். சரி, அதனால் இன்றைக்கி செய்ய வேணாம்னு இருந்தோம். இருந்தாலும் சாதனாக்கு வந்து அம்மா செய்கிற சிக்கன் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். சரி, அதனால் அப்படியே செய்யலாம் அப்படின்னு செஞ்சாச்சு.
உனக்கு போட்டுக்க, பிரியங்கா போடு.
அதாவது நான் வந்து இது வந்து பிரியங்காவுக்கு செய்யறதுக்கு எப்போதும் சரணுக்கு செய்வோம், தம்பி ஊர்ல இருக்கான்.
எப்போ உனக்கு அப்பாய்க்கு போட்டு.
அதனால வந்து சாதனாவுக்கு வந்து நான் இதை ஏன் இன்னைக்கு பிரியாவுக்கு சிக்கன் பிரியாணி செஞ்ச காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சாதனாவுக்கு வந்து போலி கேட்டாங்க, அதை கூட செய்ய நேரம் இல்லை, கடையில வாங்கி கொடுத்துட்டேன். சரி, சிக்கன் பிரியாணி நம்ம செஞ்சே கொடுக்கல, சரி கரெக்டா இந்த கடைசி நாளா இன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். அது வந்து நமக்கு மனசு அடிச்சுக்கும், பிரியங்காவும் நினைச்சிட்டு இருக்குமே, சித்தி செஞ்சு கொடுத்து சாப்பிட்டுருச்சு, இருந்தாலும் நம்ம செய்யலையேன்னு ஒரு ஃபீலா இருந்துச்சு.
இந்த மஞ்சள் கலர்ல இருக்கு. சாதனா இந்தா.
சரி, அதனால இன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன்.
எனக்கு வந்து இந்த பிரியாணிலாம் செட் ஆகாது. கருவாட்டு குழம்பு, புளி குழம்புலாம் நான் சாப்பிடுவேன். அதனால இது வந்து சாதனா சார்பா பிரியாணி.
பிரியங்கா பிரியங்கா பிறந்த நாளைக்கு சாதனா ஸ்பெஷல்.
சாதனா ஸ்பெஷல். எனக்கு வந்து கருவாட்டு குழம்பு, புளி குழம்பு இப்படி தான் நான் சாப்பிடுவேன்.
நல்லா முடிஞ்சுக்கா.
பிரியாணி சூப்பரா இருக்கு.
ம், சூப்பராக இருக்கு.
ரொம்ப காரம் இல்லாம ரொம்ப கம்மியா.
வாங்க சாப்பிடலாம்.
ஆ, சூப்பரு. அஞ்சுதம்மா
நல்லா இருக்கு பிரியாணி. அதாவது மசாலாலாம் எதுவுமே இல்லாம ஒரு நார்மலான இருக்கிற மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குது.
அம்மா.
உங்க அப்பா இப்ப
ஆனால் எனக்கு யாருமே போல, எனக்கு தட்டே இல்லை.
எப்போதுமே அதே மாதிரிதான். இவன் சின்ன தட்டு எடுத்து வந்துட்டு இருக்க.
அப்பாயி எப்படி பாய் இருக்கு பிரியாணி?
சூப்பராக இருக்குது பிரியாணி, சூப்பராக இருக்குது.
ஆக்கா, ஆ சரி, சாப்பிடுவேன்.
அப்பா அப்புறமேட்டு சாப்பிட்றேன்னு சொன்னேன்.
கலர் மட்டும் இப்படி லைட் கலராக தான் இருக்கும். நான் மசாலாலாம் அதிகம் போட மாட்டேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. நம்ம இதனால இப்படிதான் எனக்கும் பிடிக்கும். அப்போ பிடிச்சி எங்கள் வீட்டுக்காரருக்குன்னு இப்படிதான் செய்வேன், அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அதே மாதிரியே நான் இதை தான் ஃபாலோ பண்றது. நீங்களும் செஞ்சு பாருங்க.
எனக்கு வந்து அடுத்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கேக்கு வெட்ட போகிறோம். ஒரு கேக்கு வந்து என் தம்பிங்க வாங்கிட்டு வந்தது. இன்னொரு கேக்கு வந்து ரஞ்சிதம்மா சாதனா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கேக்கு வாங்கிட்டாங்க. மொத்தம் எனக்கு 2 கேக்கு இன்னைக்கு. என்ன கேக்கு? பிரியங்கா குமரனா?
கொஞ்சம்
மாடு மேல அடிச்சாதான் ஒண்ணும் தெரிஞ்சுக்காது.
இரு போடுறேன்.
Happy birthday.
ஏய் கேக்குடா கேக்குடா கேக்குடா. ஏய் இருடா இருடா இருடா, அதை எடுத்து விட்றா. அதை எடுங்க ஆனந்தம்மா, அதை எடுங்க. அதை எடுத்து கேக்கு மேல பிடிங்க. இப்ப பிடிச்சுக்கோங்க. இப்ப அடிச்சுக்கோங்க.
வேஸ்டா குடு.
ஏன்?
ஆயா மேல ஆயா மேல ஆயா வாயாங்க.
போதும் போதும்பா.
ஆயா மேல அழகா முடிஞ்சிச்சுங்க.
என்னையா? காஷ்மீர்ல இருக்கிற மாதிரி இருக்க வேண்டியதா இருக்கு. ஆகா.
ஹலோ.
கேக்கு காப்பாத்தியாச்சு.
இங்கதான் ஆபீஸ்ல.
இரும்பா.
எங்க இருக்க நீ? இந்தா வந்து பேசுறாங்க.
கைதட்டுங்கப்பா.
ரெண்டு கேக்குமே வெட்டிட்டா பிரியங்கா.
ஏற்கனவே வெள்ளையா தான்டா இருக்கு. ஏன்டா என் பாவத்தை எடுக்கிற? ஆயா என்னடா இருக்குது? வரல நீ வா.
இந்த கேக் வந்து சாதனா வாங்கினது. இது வந்து தம்பிங்கெல்லாம் வாங்கினது.
யாரு? என்ன?
ஸ்டில்லு கொடுத்துக்கோங்க அப்படியே, நான் இதுலயும் எடுத்துக்கிறேன்.
ம்.
காசு கூட.
100 ரூபா.
காலையில 10 ரூபான்னு சொன்னாங்களா?
காலையில
10 ரூபா தரேன் நாங்க. 100 ரூபா கொடுக்குறாங்களா? என்கரேஜ் பண்ணுமா இல்லையா?
பிரியங்கா.
கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. சோப்பு வர.
இல்லையா, அதெல்லாம் இருக்காது.
வாங்க மாமா.
இல்லைங்களா, வரிசையா போகணும்ல.
சஞ்சய் காட்டுனோட ஆஃப் ஆயிட்டான்.
கேக் வெட்ட
இப்ப பிரியங்கா பெரிய வாயை திறந்துட்டா. ஆனு.
அது ரெண்டு நாங்க போறோம். இதப்புறம் போறோம் பாரு. போறாங்க.
மணி அதுல டைம் அதுல பிள்ளைங்க.
அதான் போதும், அது பசிக்குதா? இல்லை உங்களுக்கு ரொம்ப
ம். ம், ஃபோட்டோ எடுக்கல.
கொடுத்த மாதிரி எடுக்கணுமா?
இல்லை இல்லை, நின்று அப்படியே.
போட்டோ எடுக்கணுமா?
ம்.
இந்த வெளியில போக சொல்றாங்க. நான் சொல்ல காசு கொடுங்க.
நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க. காலையில காசு கொடுத்தாங்க, நான் வேணாம் ஹாஸ்டல் வாங்கிக்கிறேன்.
காலையில கொடுத்தா பெரிய நோட்டா கிடையாது, இப்ப கொடுத்தனால சின்ன நோட்டு. தூக்கி விடுங்க. அப்படி போங்க, ஒருத்தவங்க கிளாஸ் போ.
என்னங்கய்யா?
போங்க, ரெண்டு பேரும் ஒண்ணா போனா.
அப்படியா?
வீடியோ ஓடுதியா?
ம்.
தம்பி.
பிரியங்கா தம்பி.
ரெண்டு பேருமே தம்பி.
கதிருக்கு மட்டும் பிளாக் ஃபாரஸ்ட் கேக் எடுத்துக்கிறான் பாரு.
கதிருக்கு மட்டும் அண்ணன்.
சிரிக்கிறான்.
வாங்கிக்க, கொடு தம்பி. ஹாப்பி நியூ இயர் கொடுத்துறேன்.
நான் சாதனா காட்டல.
வாங்க அவசியம்.
இந்த வரேன்.
சஞ்சய் சிரி.
ஏய், சவுண்ட் கொடுக்க பாத்தியா?
அப்படியே இருங்கண்ணே. இது வந்து பாத்தீங்கன்னா சஞ்சய்க்காக அந்த கேக் வெட்டுறோம். நாங்க ஊர்ல இருந்தோம், அதனால வந்து சஞ்சய்க்கு வந்து என்னால கேக்
ஏ ஆமாயா, ஏ.
கண்டிப்பா வந்து சஞ்சய்க்கு கேக் வெட்டலாம்னு இருந்தேன். என் புள்ள அது எனக்கு வந்து சரண் ஊருக்கு போன பிற்பாடு பிரகாஷ், கதிர், சஞ்சய் 3 பேரும் தான். நான் எங்க கூப்பிட்டாலும் என்ன இருந்தாலும் என் புள்ளையா வந்து சரண் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல அவங்க பூர்த்தி பண்றாங்க.
அம்மா துல்லியண்டா தெரியுது.
கதிருக்கு பிரகாஷுக்கு கேக் வெட்டுவேன். அதே மாதிரி சஞ்சய் கேக் வெட்டலாம்னு இருந்தேன். ஆனா நான் வனிதா வீட்டுக்கு போனதுனால வெட்ட முடியல. அதனால கேக் அவங்க வாங்கிட்டு கேக்கு தான் இருந்தாலும் பிரியமா கொடுத்துடணும்னு என்னோட ஆசை.
பிரியமா பிரியமா
நன்றி.
சரி சாமி, இதெல்லாம் நம்ம
வாங்கிக்கடா.
வாங்கிக்க.
ஏய் வாரா சஞ்சய்டா.
சாப்பிடுமா? தம்பி வாடா.
நீ கொடுத்தா. ம். போங்க. உங்களுக்கு கேக் வெட்ட.
டேய், அதை நீங்க வெட்டி சாப்பிடு. இருக்குடா. ரம்யா வந்தாளா?
பறிக்கணும்.
நீ தம்பி பத்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரியங்காவுக்கு வந்து தம்பிங்க எல்லாமே பிரியங்கா இருப்பாங்க.
எல்லாமே
சேட்டஸ்லாம்.
இப்போ கேக்லாம் வெட்டியாச்சு. தம்பிங்கெல்லாம் போயிட்டாங்க. ஏன்னா அடுத்து நியூ இயரா, அதனால எல்லாம் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க. எனக்கு வந்து 2 கேக்கு. அதனால இங்கே பெரியம்மா, சித்தி எல்லாருக்குமே வந்து நான் பிரியாணி போட்டு கொடுத்தேன். தம்பிங்க 2 பேரும் வீட்டில் சாப்பிட்டாங்க. பரமே சித்திக்கும் போட்டு கொடுத்துட்டேன், அங்கே போட்டு பெரியம்மாவுக்கும் போட்டு கொடுத்துட்டேன். இப்போ அவங்க 2 பேருக்கும் கேக் எடுத்துட்டு போகிறேன்.
இந்த நவனி வேண்டாம்.
இல்ல லைட்டா அந்த எல்லாம் குட்டி நாய்க்கு.
ஏய் உள்ள எடுத்துட்டு போடா. நான் பெரியம்மாவை கொண்டுட்டு போனேன். பெரியம்மாவே அதுக்குள்ளே வந்துட்டாங்க. இந்தா பெரியம்மா. வேற பெரியம்மா. பரவாயில்ல பெரியம்மா.
நான் என்னோட தம்பிக்கு வளர்க்குறாங்க வெளியில வரேன் சேர்ந்து.
சரி சரி சரி.
நிறைய சேர்ந்து சேர்த்துக்க.
இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் செம்மையா சூப்பராக காலையிலேருந்து இப்போ நைட்டு படி 10 ஆச்சு. இன்ன வரை செம்மையாக போச்சு. கேக்கு வாங்கி கொடுத்த சாதனா மாமாவுக்கும் ரொம்ப நன்றி. தம்பிங்களும் கேக்கு வாங்கிட்டு வந்தானுங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் மாமா ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, சித்தி ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. இதில் என்ன ஒரு ட்ரெஸ் இருக்குது, நான் அதை வந்து இன்னும் போடவே இல்லை. அப்புறம் அம்மா வந்து எனக்காக பிரியாணி செஞ்சாங்க, அம்மாவுக்கும் நன்றி. அதுக்கப்புறம் எனக்காக இன்னைக்கு நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க, நிறைய விஷயம் எனக்கு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் புது வருஷம் பிறக்க போகுது, அதனால எல்லாருக்குமே வந்து ஹாப்பி நியூ இயர்.
அனைவருக்கும் எல்லாத்துக்குமே வந்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தமிழ் இல்ல, ஆங்கில புத்தாண்டு. நானே சரி தமிழ் புத்தாண்டு.
ஆங்கில புத்தாண்டு வாழ்க. Happy new year.
Wish you happy new year.
ஆஹா, இவர் தூய தமிழ்ல சொல்லுவாங்க.
இல்ல ஹாப்பி நியூ இயர்ல, அதனால இங்கிலீஷ்ல சொல்றேன்.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
எல்லாரும் ஆங்கில புத்தாண்டு.
எப்போதும் நீங்க சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும்.
எல்லாருக்கும் happy new year. Okay, thank you, bye.
Bye.